ஒரு ரூம்ல கண்ட்ரியோட மிகப்பெரிய பவர்ஃபுல் பீப்புள்ஸ் இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே சேர்ந்து ஒருத்தரை கேவலமா பேசி அவங்க அப்பாவை அசிங்கப்படுத்தி சிரிக்கிறாங்க. ஆனா அவரு கோவப்படல, கத்தல. அவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை மொத்த கூட்டத்தையும் தலை குனிய வச்சிருச்சு. அவர் வேற யாரும் இல்ல, அமெரிக்காவோட sixteenth president mister Abraham Lincoln. அவர் பிரசிடென்ட் ஆன புதுசுல ஒரு பெரிய பணக்காரர் மிஸ்டர் லிங்கனை பார்த்து, மிஸ்டர் லிங்கன், நீங்க வேணா இன்னைக்கு அமெரிக்கன் பிரசிடென்டா இருக்கலாம், ஆனா உங்க அப்பா எங்க வீட்டுல செருப்பு தைச்சிட்டு இருந்த ஒரு சாதாரண ஆளு அப்படின்னு சொல்ல மொத்த பேரும் சிரிச்சாங்க. மிஸ்டர் லிங்கன் அவமானத்துல உடைஞ்சு போயிருவாருன்னு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஆனா லிங்கன் கண்ணில் ஒரு சின்ன பயம் கூட இல்லாம சிரிச்சுக்கிட்டே பதில் சொன்னார். சார், எனக்கு தெரியும், எங்க அப்பா உங்க குடும்பத்துக்கு மட்டும் இல்ல, இங்க இருக்கக்கூடிய பல பேத்துக்கு செருப்பு தைச்சு கொடுத்திருக்கிறாரு. ஆனா ஒண்ணு, எங்க அப்பா அவர் வேலையில ஜீனியஸ். அவர் தைச்ச செருப்புல ஏதாச்சும் குறை இருந்தா சொல்லுங்க, நான் உங்களுக்கு சரி பண்ணி தரேன். எனக்கும் செருப்பு தைக்க நல்லா தெரியும், ஆனா எங்க அப்பா அளவுக்கு செருப்பு தைக்க யாராலையும் முடியாது, என்னாலே முடியாது. I am proud of him அப்படின்னு சொன்னாரு. அவர் அவங்கள பார்த்து கோவத்துல கத்தல, அசிங்கப்படுத்துறாங்கன்னு ஓடல, அழல. That is mastering emotion. No one can hurt you without your permission. வெளியில இருக்கிற நெகட்டிவிட்டி உங்களை ஒண்ணுமே பண்ணாது. எப்ப நீங்க அது மனசுக்குள்ள எடுத்துக்கிறீங்களோ அப்பதான் நீங்க பிரேக் ஆவீங்க. So be like Mister Lincoln. Stay calm, stay genius, let your success make the statement.